Happy Sabbath church. So இன்றைக்கி வந்து நம்ம ஹெல்த் டாக்கில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Food Contaminants இல்லைனா உணவில் இருக்கிற தீங்கு பொருட்கள், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபுட் கண்டாமினன்ட்ஸ்னால் என்னது, என்னென்ன வகைகள் இருக்குது, அதிலேருந்து எப்படி நம்மளை வந்து பார்த்துக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து Food Contaminants அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். பேசிக்கலி Food Contaminants வந்து அந்த நம்ம உணவில் இருக்கக்கூடாத பொருட்கள் எல்லாமே வந்து ஃபுட் கண்டாமினன்ஸுக்கு உள்ளே வரும். ஸோ என்னென்ன மெயினாக அப்படின்னா, நம்ம உணவில் அதை அந்த உணவு வந்து ஒன்றும் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆட் பண்ணுறது, அதே சமயத்தில் நம்ம உடம்புக்கு தீங்கு தர்ற எல்லா விஷயங்களுமே வந்து ஃபுட் கண்டாமினன்ஸில் வரும். இந்த ஃபுட் கண்டாமினன்ஸில் பார்த்தீங்கன்னா மெயினாக மூணு வகை இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பேத்தஜெனிக் கண்டாமினன்ஸ். இந்த பேத்தஜெனிக் கண்டாமினன்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நோய் தர கிருமிகள் எல்லாமே. ஸோ இந்த நோய் தர கிருமிகள் எல்லாமே வந்து பேத்தஜெனிக் கண்டாமினன்ஸில் வரும். மெயினாக எது எதுனா பாக்டீரியா, ஃபங்கஸ் அண்டு புழுக்கள், வேர்ம்ஸ் எல்லாம். ஸோ இதிலேருந்து எப்படி நம்ம உணவை வந்து நம்மளை வந்து பார்த்துக்கிறது, அது நமக்கு வராமல் இருக்கிறது அப்படின்னா, மெயினாக நம்ம உணவை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒழுங்காக கழுவணும். மெயினாக இந்த ராவான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே ஒழுங்காக கழுவணும். லிக்விட், இந்த தண்ணி அப்படின்னு இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ஒழுங்காக வந்து ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணினதுக்கப்புறமா அதை நல்லா ஹீட் பண்ணணும். ஸோ அந்த ஹை ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிருமிகளும் வந்து அழிஞ்சிரும். நெக்ஸ்ட் டைப் ஆஃப் கண்டாமினன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் கண்டாமினன்ட்ஸ். இந்த கெமிக்கல் கண்டாமினன்ட்ஸ் வந்து இந்த உணவை வந்து நம்ம ஃபார்மிங்லேயோ சரி, இல்லைன்னா அதை ஃபார்ம் பண்ண முடிச்சதுக்கப்புறமா ப்ராசஸ் பண்ணும்போதும் சரி, அதில் மிக்ஸ் ஆகிற விஷயங்கள் எல்லாமே வந்து கெமிக்கல் கண்டாமினன்ட்ஸில் வரும். இந்த கெமிக்கல் கண்டாமினன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மினரல் கண்டாமினன்ட்ஸ், இன்னொன்று வந்து அக்ரி கண்டாமினன்ட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த மினரல் கண்டாமினன்ட்ஸுங்கிறது வந்து தாது பொருட்கள், மெயினாக ஹெவி மெட்டல்ஸ் வந்து நம்ம உணவில் மிக்ஸ் ஆகிருந்ததுன்னா அதை வந்து நம்ம மினரல் கண்டாமினன்ட்ஸில் சொல்லுவோம். மெயினாக இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா let, arsenic and mercury. இந்த மூணுமே வந்து எப்போ மிக்ஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம வளர்க்குற செடி அந்த லேண்ட் வந்து பொல்யூட்டடாக இருந்ததுன்னா, ஸோ வந்து அந்த லேண்ட் வந்து ஒழுங்காக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலன்னா அந்த நேரத்தில் அந்த ஹெவி மெட்டல்ஸ் எல்லாமே வந்து நம்ம உணவில் வந்து மிக்ஸ் ஆகும். அதே சமயத்தில் ஃபார்மிங் அப்போது நாம் வந்து இந்த பெஸ்டிசைட்ஸோ இல்லைன்னா இந்த க்ரோத் என்ஹான்சர்ஸ்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம், செடி வந்து ஒழுங்காக வளர்கிறதுக்கும் அதுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அந்த பொருட்கள் வந்து செடிக்கு நல்லதே தவிர நமக்கு அது வந்து நல்லது இல்லை. ஸோ அதுவும் வந்து நம்ம சாப்பாட்டில் மிக்ஸ் ஆகும்போது அது நமக்கு வந்து தீங்கு தரும். ஸோ இந்த மாதிரியான கண்டாமினன்ஸ்லேருந்து நம்மளை எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான். மோஸ்ட் ஆஃப் the இந்த அக்ரி கண்டாமினன்ட்ஸ் எல்லாமே வந்து தண்ணியில் ஈஸியாக டிசால்வ் ஆயிரும். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த அந்த உணவை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உட்கொள்றது நல்லது. அப்புறம் இந்த ஹெவி மெட்டல்ஸ் நம்ம மினரல் கண்டாமினன்ஸுக்கு வந்து அந்த மெயினாக தண்ணியில் தான் வரும். ஸோ அதில் வந்து தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணணும். இந்த நம்ம வீட்டில் இருக்கிற ஆர்ஓ சிஸ்டம் அந்த மாதிரி வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிட்டோன்னா அந்த ஹெவி மெட்டல்ஸ் எதுவுமே இருக்காது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் கண்டாமினன்ட்ஸ். இந்த சிந்தட்டிக் கண்டாமினன்ட்ஸில் நமக்கு ஃபேமஸாக தெரிஞ்சது வந்து பிளாஸ்டிக், மெயினாக மைக்ரோ பிளாஸ்டிக். ஸோ இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் வந்து எப்போ வரும் அப்படின்னா இந்த பேக்கேஜ்டு ஃபுட், ப்ராசஸ் ஃபுட் இது எல்லாமே வந்து நம்ம ரொம்ப நாள் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவோன்னா எதுவும் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக பிளாஸ்டிக்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். பிளாஸ்டிக் வந்து இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் யூசஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு திரும்ப நாம அதை அப்புறமா யூஸ் பண்ணுறதுக்கு வேணால் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணலாம், தவிர லாங் டேர்ம் ஸ்டோரேஜுக்கு வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ண முடியாது. அப்படியே அதை லாங் டேர்ம் யூஸுக்கு யூஸ் பண்ணணுன்னாலும் அதை வந்து கரெக்டான கண்டிஷனில் வச்சாதான் அந்த பிளாஸ்டிக் வந்து சாப்பாட்டோட மிக்ஸ் ஆகாது. ஸோ இன்கேஸ் அப்படி மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கண்டாமினன்ட்ஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போயிடுச்சு, அது நம்மளை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா மெயினாக நம்ம வந்து பண்ணக்கூடிய ஒரே விஷயம் வந்து டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறது தான். ஸோ டாக்டர்ஸுக்கு தான் வந்து என்ன மாதிரியான கண்டாமினன்ட்ஸ் இருக்குது உடம்புல, அதை எப்படி வெளில எடுக்கிறது அப்படிங்கிற பொசிஷன்ஸ் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு ஃபஸ்ட் எய்டாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்கலாம். ஸோ தண்ணி வந்து ஏற்கனவே வந்து டாக்டருங்கள் சொல்லியிருக்கிற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி நம்ம வந்து எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டாக்ஸின்ஸை வந்து அது உடம்புலேருந்து வெளியில் எடுத்துரும். அதே சமயத்தில் அதை தண்ணியோட சேர்த்து நம்ம சார்கோல் இருக்குல்ல, நிலக்கரி தானே பாஸ்டர், அது சார்கோல் வெறும் கறி. ஸோ அதை வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா சார்கோல் வந்து பேசிக்கலி இந்த மாதிரி டாக்ஸின்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த டாக்ஸின்ஸில் வந்து கண்டாமினன்ட்ஸ் ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி நம்ம தண்ணியோட மிக்ஸ் பண்ணி குடிக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம இன்ஜெக்ட் பண்ண எல்லா கண்டாமினன்ஸையுமே அந்த சார்கோல் வெளியில் எடுத்துரும். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து ஆவிக்குரிய பாடம் எதை கற்றுக்குறோம் அப்படின்னா இந்த கண்டாமினன்ஸை வந்து நம்ம பாவம் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிக்கிட்டோம்னா எப்படி அந்த கண்டாமினன்ஸ் வந்து சாப்பாட்டில் இருக்கோ அதை நம்ம உட்கொள்கிற போது அந்த கண்டாமினன்ஸ் நம்மளை பாதிக்கிற மாதிரி பாவம் வந்து நம்மளோட இந்த டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அதனால் நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கை வந்து அஃபெக்ட் ஆகலாம். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி நம்மளை பார்த்துக்கலாம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து நிறைய தண்ணியும் அதே சமயத்தில் சார்கோல் சாப்பிட்டு அந்த கண்டாமினன்ஸ் எல்லாத்தையும் வெளியில் எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வந்து ஆவியானவரை வந்து வாங்கிக்கணும். அதுக்கு நாம் வந்து தேவன்கிட்ட வந்து கேட்கணும். இது ஸோ தேவன்கிட்ட கேட்டு ஆவியானவரை வாங்கிக்கிட்டோன்னா அவர் வந்து நம்ம வாழ்க்கையிலேருந்து பாவத்தை வந்து எடுப்பார். இந்த வாய்ப்பை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி.